ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 30. ஏகஸ்த்வம் ஏவ ஜகத் ஏதம் அமுஷ்ய யத்வம் ஆதி அந்தயோ பிருதக் அவஷ்யசி மத்யதஸ்ச சிருஷ்ட்வா குணவியதிகரம் நிஜமாய ஏதம் நானேவ தைர் அவஸ்திதஸ்தத் அனுப்ரவிஷ்ட. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏக ஒருவர், துவம் நீங்கள், ஏவ மட்டுமே, ஜகத் பிரபஞ்ச தோற்றம், ஏதம் இந்த, அமுஷ்ய இதன் முழு பிரபஞ்சத்தின், யத் அதனால், துவம் நீங்கள், ஆதி ஆரம்பத்தில், அந்தயோ முடிவில், பிருதக் தனித்தனியாக, அவசியசி காரணமாக இருக்கிறீர்கள், மத்தியதச்ச நடுவிலும் ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் நடுவில், சிருஷ்டுவா படைத்து, குணவியதிகரம் மூன்று ஜட இயற்கை குணங்களின் மாறுதல்கள், நிஜமாயையா உங்களுடைய புறசக்தியினால், இதம் இந்த, நானா இவ பல வகைப்பட்டவை போல, தை அவற்றினால், அவசித அனுபவம் அடைகிறார், தத் அது, அனுப்பிரவிஷ்ட பிரவேசித்து. டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் சிருஷ்டிக்கு முன்பும் இருந்தீர்கள், அழிவுக்கு பிறகும் இருக்கிறீர்கள். மேலும் ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் இடையே உள்ள நடுவிலும் காப்பவர் நீங்களே. ஆகவே முழு பிரபஞ்சமாக விரிவடைந்திருப்பவரும் நீங்கள் ஒருவரே ஆவீர். இவையெல்லாம் உங்களுடைய புற சக்தியின் மூலமாக மூன்று ஜட இயற்கை குணங்களின் செயல் விளைவுகளின் வாயிலாக செய்யப்படுகின்றன. எனவே உள்ளும் புறமும் இருப்பவை அனைத்தும் நீங்களே ஆவீர். பர்பட் பை ஷில பிரபுபாத் அஞ்சய் ஷில பிரபுபாத். பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா பின்வருமாறு கூறுகிறார். ஏகோபி யஸ்யௌ ரசயிதம் ஜகதண்ட கோட்டிம் யச்சக்திரஸ்தி ஜகதண்ட சயாயதந்த அண்டாஸ்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. பகவான் கிருஷ்ணர் தமது பூரண அம்சங்களுள் ஒன்றினால் ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளும் பிரவேசித்து ஜட சிருஷ்டி முழுவதிலும் முடிவற்ற தமது சக்தியை எல்லையற்றவாறு தோற்றுவிக்கிறார். அந்த கோவிந்தனை, ஆதி புருஷனை நான் வணங்குகிறேன் என்று பிரம்மா தன் பிரம்ம சம்ஹிதையில் இவ்வாறு கூறுகிறார். இந்த பிரபஞ்ச தோற்றத்தை சிருஷ்டிக்கும் பொருட்டு பரமபுருஷ பகவானாகிய கோவிந்தன் தமது புற சக்தியை விரிவடைய செய்து அணுக்கள் உட்பட பிரபஞ்சத்திலுள்ள அனைத்திலும் பிரவேசிக்கிறார். இவ்விதமாக முழு பிரபஞ்ச தோற்றத்திலும் அவர் வியாபித்திருக்கிறார். எனவே தமது பக்தர்களை காப்பதற்காக பகவானால் மேற்கொள்ளப்படும் செயல்கள் தெய்வீகமானவை, பௌதிகமானவை அல்ல. காரணமாகவும் விளைவாகவும் அவர் அனைத்திலும் ஊடுருவி இருக்கிறார். அதே சமயம் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவராக அவர் பிரிந்தும் இருக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையும் 9வது அத்தியாயம் 4வது பதம் இதை பின்வருமாறு உறுதி செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது.